அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம நாளைக்கு மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு பெரிய புயலே அடிக்குதுங்க. அந்த புயல்ல வந்து நம்ம சூர்யாவும் நந்தினியும் ஒண்ணு சேர்றாங்க. அந்த கண்கொள்ளா காட்சி சூப்பரா இருக்கு. அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னால வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது வந்து நம்ம சூர்யாவுக்கு வந்து கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு நந்தினி இங்கதான் இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்ம நந்தினி சமைச்சதை வந்து நம்ம சூர்யா சாப்பிட்ட உடனே கண்டுகிட்டாரு. அப்போ நந்தினி இந்த வீட்டுலதான் இருக்கா, என் நந்தினியை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த சுந்தரவல்லி எல்லாம் அவ அந்த வீட்டுல இல்ல அப்படின்னு எவ்வளவோ சமாளிச்சாங்க. ஆனா நம்ம சூர்யா வந்து அதை நம்பல. அதுக்கடுத்து எல்லாத்தையும் போட்டு நொறுக்க ஆரம்பிச்சாரு. அதாவது என் நந்தினி இப்ப இங்க வரல, இங்க நடக்கதே வேற அப்படின்னு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அசோகன் மாதவி எல்லாம் பயந்து போய் ஓடிட்டாங்க. நம்ம சுந்தரவல்லி வந்து இவனை மட்டும் ரூம் விட்டு வெளியே வர விடாம நீங்க பாத்துக்கிடுங்க, அவளை எப்படியாவது நான் அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுறேன் அப்படின்னு நம்ம நந்தினி வந்து அதாவது பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாமி சூர்யா சார எப்படியாவது ஒரு நேரம் என் கண்ணுல காமிச்சிரு அப்படின்னு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சுந்தரவல்லி வந்து இனிமேல் இவ இந்த வீட்டுல இருந்தா சரி வராது அப்படின்னு நம்ம நந்தினியை தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அதுக்கடுத்து நம்ம நந்தினி கையில ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பூஜை பண்ணல அந்த கத்தியை இறுக்கமா பிடிச்சிருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பிளீஸ் மேடம் இனி ஒரு நேரம் சூர்யா சாரை பார்க்க விட்டுருங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சினாங்க சுந்தரவல்லிட்ட. ஆனா அந்த சுந்தரவல்லி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம நம்ம நந்தினியை இழுத்துட்டு போனாங்க. ஆனா நம்ம சூர்யா வந்து இன்னைக்கு எப்படியாவது நந்தினியை பார்த்தே ஆகணும்னு அந்த காலோட நடக்க முடியாம ரத்தம் வடிஞ்சாலும் பரவாயில்லன்னு கஷ்டப்பட்டு நந்தினி நந்தினின்னு கத்திக்கிட்டு வந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுல இறங்க முன்ன நடக்க முடியாம நம்ம சூர்யா வந்து உருண்டு கீழே வந்து உளுந்து நம்ம நந்தினி முன்ன வந்து உளுந்தாரு. உளுந்த உடனே நம்ம நந்தினி கையை பிடிச்சாரு. உளுந்து அந்த சுந்தரவல்லி ஒரு கையை பிடிச்சு இழுக்காங்க, இன்னொரு கையை வந்து நம்ம சூர்யா பிடிச்சு நிப்பாட்டினாரு. அது சூப்பரா இருந்தது. அந்த கண் கொள்ளா காட்சை வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா என் நந்தினியை இவ்வளவு நாள் கொடுமைப்படுத்துனீங்களா, உங்களுக்கு ஒரு சரியான பாடம் கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாலே நம்ம நந்தினியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. அந்த சுந்தரவல்லி மாதவி எல்லாம் அப்படியே தெரிச்சு போய் நின்னாங்க. அது வந்து சூப்பரா இருந்தது. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.